ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கெஸ்ட் வந்திருக்காங்க. அங்கே கூப்பிட்டுக்காக அங்கே கூட்டி வரணும். அதுக்காக தான் போய் இங்கே ரெயின் கோட் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு கொடை வச்சிருக்கேன். எதுக்காகனா செல்ஃபோன் மழை நனையிறதுக்காக. அதை பற்றி எப்படி சொல்கிறதுனா, மழையை பேஞ்சிட்டு இருக்கு. சரி, மழை ஒரு கண்டென்ட்டாக போடலான்னு அதுக்காக தான் ஒரு கொடை பிரச்சனை வரேன். பட் ஃபோன் நனையாமல் இருக்கிறதுக்காக தான். ரெயின் கோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ட்ரெஸ் எதுவுமே நனையல. ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொடை பிடிச்சிக்கிறேன். கொடை தெரியுதா பாருங்க. ஸோ இது வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபோன் வீடியோ எடுக்கிறது, ஃபோன் நனையாமல் இருக்கிறதுக்காக தான். சென்னையில் மாஸ் சென்னையில் பார்த்தீங்கன்னா கன மழை, செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாருங்க, தெரு ஃபுல்லாக தண்ணி தான். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களா?